அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இப்போ வரப்போகிற ரமலானில் இஃப்தார் டைமுக்கு லேசான முறையில் உங்களுக்கு ஒரு சோட்டி செஞ்சு காட்டிக்கிறேன். எப்படி நாங்கள் அந்த டைமுக்கு ஒரு ப்ராக்டிஸ் தான் செய்ய பார்ப்போம். அது செய்கிறதுக்கு வந்து அச்சு அதெல்லாம் தேவைப்படும். இது எதுவும் தேவையில்லை உங்களுக்கு லேசான முறை. மாவோட உப்பை சேர்த்து நீங்கள் கலந்துட்ட பிறகு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் கலந்துட்டுக்கணும். கையில் உற்று பதம் வர சொல்ல நீங்கள் இதோட ஆயில் இல்லாட்டி பட்டர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாங்கள் பேட்டிஸுக்கு எப்படி மாவு பிசைஞ்சு எடுப்போமோ அது போல் நீங்கள் மாவை நல்லா பிசைஞ்சு இப்படி மூடி போட்டு ஒரு அரை ஹவர் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ இந்த ஃபில்லினுக்கு வந்து உருளைக்கிழங்கு நீங்கள் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அதை எப்படி மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் வந்து 1.5 டீஸ்பூன் மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு அதோட 2 பூண்டை நல்லா தட்டி இப்படி போட்டுக்கோங்க. போட்ட பிறகு அது நல்லா பொரிஞ்சு வர சொல்ல நல்லா 2 வெங்காயத்தை இப்படி நல்லா மெல்லிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்ட பிறகு அதுவும் நல்லா வதங்கி வர சொல்ல அதோட ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்த பிறகு இதை நல்லா இன்னும் கலந்துட்ட பிறகு இதோட வந்து நீங்கள் மசாலாத்தூள் வந்து மிளகாய்த்தூள், கட்டர்த்தூள், அதோட மிளகுத்தூள், அதோட சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த சீரகத்தூள் சேர்த்தா இது கறி வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நாங்கள் பட்டிஸுக்கு எப்படி பிள்ளைன்னு கறி செய்வோமோ அது போல் தான் இந்த கறி. இது தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப சேர்த்துக்கொள்ளலும். அடுத்து வந்து இந்த கறியை நல்லா வதங்கி வர சொல்ல நீங்கள் இதோட ஒவ்வொரு மசாலாவையும் ஒவ்வொரு முறையும் சேர்த்துக்கோங்க. கட்டாயம் ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு மீன் சேர்த்துக்கொள்ளையில மீன் உப்பு மஞ்சள் கொஞ்சம் புளி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து டின் மீன் தான் சேர்த்துட்டேன். டின் மீன் அதை வந்து நீங்கள் அதில் உள்ள முள்ளெல்லாம் எடுத்து நல்லா தூளாகி போட்டுக்கோங்க. இதோட மஞ்சத்தூள் அடுத்து கிழங்கு போட்டு எல்லாம் கலந்து விட்டுக்க வேணும். எல்லா கறியிலையும் மசாலா படுற அளவுக்கு கலந்துட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கலந்துட்டு ஒரு 5 நிமிஷத்தில் இதை அப்படியே ஃப்ளேம் ஆஃப் ஆக்கின பிறகு நீங்கள் இதுக்கு வந்து எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த துண்டு மீன் அதுவும் சேர்த்துக்கொள்ளையில நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையெல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள் உண்மையில். இப்போ இதை எடுத்து அப்படியே ஆற வச்சுட்டு இப்போ வந்து மாவைத்தான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொட்டி மாதிரி ரொட்டி பாத்துக்கு எடுத்த மாவை நாங்கள் 2 பகுதியாக எடுத்துக்கணும். அப்படி எடுத்து இதை என்னப்படி நீங்கள் ஒரு உருட்டை கட்டியாலும் என்னப்படி மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து எந்த அச்சும் தேவையில்லை உங்களுக்கு. அப்படி தட்டி எடுத்த பிறகு கீரல் மாதிரி போட்டுற வேண்டியதுதான். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க சில விளங்கும். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். மாவை தட்டுற டைமுக்கு 2 பக்கம் இப்படி மாவு கொஞ்சம் தூவி தட்டி எடுத்துக்கோங்க. தட்டினப்புறம் நீங்கள் இப்படி கத்தியால் எப்படி நாலாக கீரல் போட்ட பிறகு திரும்பவும் அது சின்னதாக உங்களுக்கு கீரல் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். இதையும் விட சின்னதாக வேணும்னா இதையும் இன்னும் கொஞ்சம் சின்னதாக எப்படி கீரல் போட்டு எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு இது சிறுசாக இருந்தால் உங்களுக்கு பெரிதான முறையிலும் செஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இப்போ கறியை வந்து இப்படி சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு இப்படி வச்சிடுவோம். ஒரே முறையில் இதெல்லாம் உருட்டி உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் மற்ற அடுத்தடுத்து பேட்டிஸாக செய்கிறோன்னா ஒவ்வொரு முறையும் அச்சு தேவைப்படும். இப்போ இதை எப்படி சுற்றுறேன்னு பார்ப்போம். இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள ஃபில்லிங் கறிகள் ஒன்றும் வெளியே வராது. உங்களுக்கு இதெல்லாம் ஒரே முறையில் சுற்றி ஆனால் அப்படி எடுத்து வச்சிடணும். இப்போ இது வந்து எனக்கு கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. அப்போ நான் அடுத்த மாவை வந்து ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் பெருசாகவே இப்படி வெட்டி எடுத்துட்டேன். எல்லாம் சுற்றி எடுத்த பிறகு இன்னும் இப்படி தான் இருந்துச்சு. இதை உங்களுக்கு பேக் பண்ணியும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அது உங்களோட வசதியை பொறுத்து. இது வந்து பெருசாக கொஞ்சம் மாவு வெட்டினது. இன்னும் இதை இப்படி தான் நான் சுற்றி எடுத்துட்டேன். இதெல்லாம் இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகி வர சொல்ல நீங்கள் இந்த சுற்றி வச்சிருந்ததை போட்ட வேண்டியதான். போடுற டைமுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. எண்ணெய் தெறிக்க பார்க்கும் கைகளுக்கு. பிகினர்களாக இருந்தால் ஒரு ஸ்பூனில் வச்சு போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பயம் இல்லாமல் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது டேஸ்ட் வந்து இந்த ரோல்ஸ் பேட்டிஸ் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். அந்த மெத்தட் தான் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இருக்குது. உங்களுக்கு லேசான முறையில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இப்போ வரப்போகிற இஃப்தாருக்கு நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இதில் ஃபில்லிங் எல்லாம் வெளியே வராமல் நல்லா பெர்ஃபெக்டாக வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறோம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.